சொல்லு. ஏபிசிடி சொல்லு.
ஏண்டா தம்மடிக்க வந்த இடத்துல எதுக்குடா ஏபிசிடி சொல்லணும்?
சொல்லுடானா.
ஏன் ஏபிசிடி சொன்னா தம்மடிக்க விடுவியா?
அப்பா கேக்குறல சொல்லு.
அப்பாவா? டேய், யாருக்கு யாரு அப்பா?
உனக்கு இவன் தாண்டா அப்பா. நேத்து வரைக்கும் இவன் யாருக்கோ அப்பா, இன்னைக்கு உனக்கு அப்பா இவன் தாண்டா. இங்க பாரு, ஒழுங்கா ஏபிசிடி சொன்னா ஓங்காது ஓங்கிட்ட இருக்கும், இல்ல அவன் கையில தான் இருக்கும்.
ஐயோ, நம்ம மலைக்கு கூட பள்ளிக்கூட பக்கம் ஒதுங்கினது இல்லையா? என்னைய போய் ஏபிசிடி சொல்லுங்கிற?
டேய், ஒதுங்குனியோ உட்காந்தியோ ஒழுங்கா ஏபிசிடி சொல்லிட்டு போடா. இங்க பாரு, அவன் பல காதுகளை பிச்சு காக்காய் போட்டுக்கிட்டான் பாத்துக்க.
ஏபிசிடி ஐஓபி டொக்கோமாவும் சேர்த்து சொல்லு.
டோக்கோமாவையும் சேர்த்து சொல்லு.
இப்ப சொல்றல அதே மாதிரி அம்மா
சரி. அம்மா எங்கயா இருக்கு?
அம்மா பக்கத்துல தானே இருக்கு, பாத்து சொல்லு. குத்து மதிப்பா.
மம்மி.
டேய், அங்க யாருக்கு சொல்ற? இங்க சொல்லு.
இங்க பட்டு எங்க இருக்கு?
இங்க இருக்கா பாரு.
Mummy, A B C D I O P ஆக்சிஸ் இதெல்லாம் எனக்கு வராது.
axis I C I C எல்லாம் சேர்த்து.
பாதிக்காத என் கையில இருக்கு இப்பவே. சரிங்களா டாடி?
கேக்குறப்பெல்லாம் ஒழுங்கா சொல்லணும், சரியா?
சரிங்க டாடி. டாடி, எனக்கு வேற தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்களா? யார்?
டேய், திணறுது, போடா.
பாத்தியா உன் புள்ள ஆசைய?
என்னடா நடக்குதுங்க? கிறுக்கு மறுக்கு வேண்டியது.
பாண்டே
உனக்கு ஏபிசிடி தெரியுமா? டேய்,
தம்பிக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க போறேன். உங்க அப்பா மறுபடியும் கொக்கர கொக்கர கொக்கர.
கரெக்டா கண்டுபிடிச்சாங்க. நல்ல வேலைக்கு போயிட்டு என்ன பண்ண போறான்? திருவேங்கட ஐயா.
இங்க வந்து ஒளிஞ்சிருக்கியா?
டாடி டாடி டாடி
அந்த ஓடாத ஓடாத சொன்னல, எங்க போ? இங்க வா.
வலிக்கு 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 வலிக்கு. முதலாளி, நான் சொல்லல, என் வயசுல எனக்கு ஒரு அப்பா இருக்காரு, இவர் தான்.
அப்பா, உன் புள்ளைய இப்படியே விட்டீங்கன்னா ஓடி போய் கை காலை உடைச்சுக்குவான். வீட்டுக்கு கூட்டி போய் குப்பரை படுக்கப்பட்டு குமரி குமரி விளையாடு.
என் புள்ளைய என்னைய அடிக்க சொல்றியா? என் புள்ள எப்படி சிரிக்கிறான் பாத்தியா?
டாடி டாடி, கொட்டு டாடி, கொட்டு டாடி, கொட்டு டாடி.
உம்மா புருஷன் நிறுத்த சொல்றான்.
கொன்னுடுவேன். வாட சொல்ல, வீட்டுக்கு போலாம்.
மண்டை இட்லி மாதிரி ஆயிடுச்சா? சாம்பாரை ஊத்தி தின்னு.
நில்றா, கிள்றா, கிள்றா சொல்ற?
ஏன்டா
கன்ஃபார்ம்டா. மறுபடியும் ஒரு சந்தேகம்டா.
எதுக்குடா?
கொட்டுறா கொட்டுறா. ஆஹா, கன்ஃபார்மா நம்ம கல்யாணத்துக்கு தானே வந்திருக்கோம். கல்யாணத்துக்கு தானே செட்டு போட வந்திருக்கோம்.
ஏய், இன்னும் உங்களுக்கு நம்பிக்கையே இல்லையா?
இப்படிலாம் நடக்குன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கலனே.
எதிர்பாரு, எதிர்பாரு, எதிர்பார்த்தா தானே எதுவும் நடக்கும். உங்க அப்பன் நான் பெக்கிற புள்ள நெடு நெடு நெடுன்னு வளருவான்னு நம்பி இருந்தான்னா நீ வளர்ந்திருப்ப. நம்பிக்கை இல்லாம இப்படி இருக்கிற. ஏய், எதிர்பார் எதிர்பார், போ, போயிட்டு ஆறுன கட்டி நம்பிக்கையோட பாட்டை போடு. போங்க போங்க.
இன்னைக்கு நல்ல சோறா கிடைக்கும்டா, கன்ஃபார்ம்டா.
கல்யாணத்துக்கு மைக் செட்டு போடுறத கூட இருக்கிறவங்களே நம்பலன்னா இந்த ஊர் எப்படி நம்மள நம்பும்?
அறிவே இல்லாத உனக்கு ஏழாம் அறிவு கெட்டப்பா. ஏண்டா எப்படா உன்னெல்லாம் ஊருக்குள்ள நாய் அடிக்காம விட்டுச்சு?
ஏய்,
ஏடா கோதி விடுற, பெரிய கோதி தருமனா? உன் இடத்த புடிச்சிட்டோம்ல, இனிமே ஊருக்குள்ள காது குத்து, கல்யாணம், சடங்கு, புள்ள பெக்கிறது, புள்ளைக்கு பேர் வைக்கிறது எல்லாமே இந்த கருப்பு சவுண்ட் சர்வீஸ் தான். புரியுதா? என்னமோ ஏதோ தன்ன நானே நானே தானே என்னமோ ஏதோ. அம்மா
என்னது உம்மானா?
பிளைன் கிஸ் பிளைன் கிஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அத ஃபர்ஸ்ட் டைமா இன்னைக்கு தான் அனுபவிக்கிறேன். நல்லா தான் இருக்கு.
ஆ, நல்லா தாண்டா இருக்கும். உன்ன
அம்மா வைரம் பாஞ்ச கட்டு,
எங்க கொன்ன? அந்த பச்சை சட்டை போட்ட பரதேசி பக்கவாதம் வந்த மாதிரி தானே தெரியுறான். அங்க பாரு.
நல்ல வேலை பொழைச்சேன்டா. அம்மா உப்பு மூட்டை.
என்ன இது அப்படின்னா?
அது சின்ன வயசுல சின்ன பசங்களை குனிய வச்சு ஏறி விளையாடுறது, ஏறினவங்கள சுமக்கிறது, அதுக்கு பேரு தான் உப்பு மூட்டை.
ம், ம்,
இந்த விளையாட்டு எந்த வயசுலயும் விளையாடலாம். நீ விளையாண்டது இல்லையா?
இந்த விளையாடுறான்டா.
ஐயோ ஐயோ ஐயோ.